அம்மாவை தவிர எல்லாமே செயற்கைதான். நீங்கள் ஆணாக இருக்கலாம் அல்லது பெண்ணாக இருக்கலாம், வயதானவராக இருக்கலாம் அல்லது இளமையானவராக இருக்கலாம். அம்மா என்ற வார்த்தையை வாயால் சொன்னாலே போதும், சுகமாகத்தான் இருக்கும். சில நொடிகள் உங்களின் அம்மாவை நினைத்து பாருங்கள். நிம்மதியோடு உங்கள் உயிரின் சுமையையும் இரத்த ஓட்டத்தையும் உங்களால் உணர முடியும். ஆதலால் உங்களின் அம்மா என்றுமே புதுமையானவள்தான். நீங்கள் அவளை தெரிந்து கொண்டதை விட அவள் உங்களை புரிந்து வைத்த ஒரு படைப்பாளி. நீங்கள் அம்மாவை படித்தது கொஞ்சம் என்றாலும் அவள்தான் உங்களை முழுமையாக படித்தவள். உங்களது இன்றைய அறிவு நேற்று அவளுடைய ஆரம்ப பள்ளியில் தொடங்கியதுதான். இன்று நீங்கள் காணும் கனவுகள் உங்கள் முன்னேற்றத்துக்காக இருக்கலாம். ஆனால் நீங்கள் எப்படி பிறக்க வேண்டும் என முதலில் கனவு கண்டவள் அவள்தான். உங்களை எப்படி வாழ வைக்க வேண்டும் என்று கனவு கண்டவளும் அவள்தான். உங்களுக்காக என்னென்ன தியாகங்களை செய்ய வேண்டும் என்று கனவு கண்டவளும் அவள்தான். உங்களை சுற்றிதான் அவள் உலகம். உலகில் நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் உங்களின் நினைவுகளை சுமப்பவள்தான் அம்மா. இன்று நீங்கள் உலகமெல்லாம் சுற்றி இருக்கலாம். உங்களுக்கு உலகம் என்றால் என்னவென்று சொல்லிக் கொடுத்தவளே உங்கள் தாய்தான். அப்பாவையே அடையாளம் காட்டிய விரலை பிடித்துத்தான் நீங்கள் வளர்ந்து வந்தீர்கள். உங்களுடைய அடையாளத்தை உலகுக்கு காட்டியது உங்களுடைய அம்மாதான். அவள் தொடங்கி வைத்த உறவுகளால் தான் நீங்கள் இன்று அறியப்படுகிறீர்கள். ஆக்கத்திற்கு காரணமான அம்மாதான் காலங்களுக்கும் உங்களது காவலாளி. நீங்கள் பேச ஆரம்பித்தவரை பேச்சை கற்றுக் கொடுத்தவள். பேச்சு வந்தவுடன் மௌனமாக உங்களின் பேச்சை கேட்க ஆரம்பித்தவள். வாழ்க்கையை கேள்விகளோடு விடாமல் விடைகளையும் கொடுத்தவள்தான் உங்களின் அம்மா. உரிமையோடு உரத்த குரலில் கடுமையாக பேசினாலும் மழலையாகவே எடுத்துக்கொள்வாள் தாய். அவளின் அமைதியை பயம் என்று தப்பு கணக்கு போட்டு விடாதீர்கள். பயத்துக்கும் கத்தலுக்கும் அப்பாற்பட்டவள் உங்களின் அம்மா. அவளின் சகிப்புத்தன்மைக்கு உதாரணம் நீங்கள் பிறந்தபோது இருந்த பிரசவ வலிதான். அந்த ஆபத்தான வலியையே தைரியமாக தாங்கியவள் உங்கள் அம்மாதான். அந்த 10 மாத பந்தம் வெறும் உறவென்று நினைத்து விடாதீர்கள். ஒரு தாய்க்கும் குழந்தைக்கும் இடையே இருக்கும் உணர்வுகள், அது இயற்கையாக இருந்த இரத்த சம்பந்தம்.
நீங்கள் அம்மாவின் வயிற்றில் இருந்தபோது அவளுடைய அழகை பற்றி கவலைப்படாதவள். நீங்கள் அழகாக பிறக்க வேண்டும் என்று கவலைப்பட்டவள். அதற்காகத்தான் உங்களை சுமக்கும் போது தன்னுடைய அடிவயிற்றை கண்ணாடியில் அடிக்கடி பார்த்து கொண்டாள். அந்த ரத்தத்தில் 10 மாதங்கள் ஊறிய ஒரு சிறிய பிராணி என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த சிறு பிராணிக்கு உயிரையும் கொடுத்து மனித அந்தஸ்தையும் கொடுத்தது உங்கள் அம்மாதான். வலிக்காக பயந்திருந்தால் உங்களை ஒரு புழுவைப் போல் நசுக்கிவிட்டு போயிருக்கலாம். நீங்கள் பிறந்தபோது அந்த பிரசவ வலியையே தைரியமாக தாங்கியவள் உங்களின் அம்மா. உங்கள் ஜனனத்தை பார்க்க துடித்தவள் தன் மரணத்தை பற்றி கவலை இல்லாமல் இருந்தாள். உங்களின் உயிரை காப்பாற்ற தன் உயிரை பணயம் வைத்தவள்தான் உங்களின் அம்மா. உங்கள் கால்கள் நடக்க ஆரம்பித்தவுடன் காலங்களை உங்களோடு கழிக்க விருப்பப்படுகிறாள். உங்களை தனியாக விடாமல் பார்த்து கொண்ட அம்மா தனிமையையும் பழகிக் கொள்கிறாள். எதையும் உங்களிடமிருந்து எதிர்பார்க்காமல் உங்களை வளர்த்தவள்தான் தாய். எதிர்பார்ப்பவர்கள் ஏமாந்த கதைகளை கேட்டிருக்கிறோம். நீங்கள் பிரியும் போதுதான் எதிர்பார்க்காமல் இருந்த உங்கள் தாய் ஏமாற்றத்தை உணர்கிறாள். நீங்கள் அவளை விட்டு ஒதுங்கி போனாலும் தன் குழந்தை என சொல்லி தத்தளிப்பவள்தான் தாய். பல கல்விகளை வழி சென்று படித்தாலும் அம்மா வளர்த்த போது படித்தவை மறப்பதில்லை. மனம் சேர்க்கும் இலக்கியங்கள் இனித்தாலும் அம்மாவின் தாலாட்டுக்கு ஈடாவதில்லை. உங்கள் அம்மாவின் நீளமான கனவுகளுக்கு முடிவென்பதே கிடையாது. மலர்ந்து அமிழ்ந்த நினைவுகளாக இருந்தாலும் அம்மாவின் நினைவுகளை அழிக்க முடியாது. கோபத்தில் நீங்கள் காலையில் சண்டை போட்டுவிட்டு வெளியேறிவிடலாம். மாலையில் சமாதானமாக பேசி உங்களை அணைப்பதும் உங்களின் தாய்தான். நீங்கள் தடுமாறிய போது உங்களின் எண்ணங்களுக்கு தேரோட்டியாக இருந்தவள் உங்களின் அம்மா. அவள் தடுமாறிய போது உங்களையும் சேர்த்து முயன்றதை முடிப்போம் என்று நடந்தவளும் அவள்தான். யார் மீதோ இருந்த எரிச்சலை அம்மா மீது காண்பித்தாலும் உங்களை அருமையாக புரிந்து கொள்வாள். கடுமையான சொற்களால் நீங்கள் அவளுடன் சண்டை போடும் போதும் தெரிந்து கொள்வாள். உதைத்த உங்கள் கால்களுக்கு அன்றே அணிகள் பூட்டி அழகு பார்த்தவள்தான் உங்கள் அம்மா. இன்று உரிமையோடு உதைக்கும் உங்கள் சொல் இரைச்சலை அமைதியாக பொறுப்பவளும் அவள்தான். நீங்கள் அவள் வயிற்றில் இருந்தபோது அவள் அளந்து நடந்தாள். அதிர்ந்து நடந்திருந்தால் அந்த அதிர்வுகள் உங்களை பாதித்து விடுமோ என்று பயந்தாள்.
அன்று உங்களை சுமந்த போது அவளுக்கு பிடிக்காத உணவை உங்களுக்காக சாப்பிட்டாள். இன்று உங்கள் பசியை நினைவில் கொள்பவள் தன் பசியை மறந்து விடுகிறாள். உங்களை பிழையின்றி பெற்றவள் உங்களின் மனம் கோணாமல் பார்த்து கொண்டாள். கருவிலிருந்தே உங்களை செல்லமாக தடவி கொடுத்தவள்தான் உங்களின் அம்மா. முல்லைப்பூக்கள் தோற்கும் அளவுக்கு தூய்மையானவள். உங்களிடம் பேசாமல் இருந்ததே இல்லை. சிறிய பிரிவுக்கே கொல்லுகின்ற பிரிவாகி இளைத்தவள்தான் உங்களின் அம்மா. அன்று நீங்கள் குழந்தையாக இருந்தீர்கள். உங்கள் மனது கோணாமல் உங்களை பார்த்து கொள்ள அம்மா இருந்து விட்டாள். நாளை அவள் குழந்தையாக மாறலாம். நீங்கள் அவள் மனது கோணாமல் பார்த்து கொள்ள வேண்டாமா? புரிந்தவர்கள் பிரிந்து போகும் காலம் வரலாம். சோகத்தோடு பிரிந்த அவளை ஒரு முறை அம்மா என்று அன்போடு கூப்பிட்டு பாருங்கள். உங்களின் குரலுக்கு ஊக்கம் கொடுத்து ஓடி வந்து அணைத்துக் கொள்வாள். அந்த அரவணைப்பை அனுபவித்து பார்த்தால்தான் அந்த தனிப்பாசம் என்ன என்பது புரியும். இன்று உங்களின் வாகனத்தில் ஒரு சிறிய கோடு விழுந்தால் கூட உங்கள் மனம் பதறுகிறது. இயந்திரத்திற்கு மதிப்பு கொடுத்த உங்களுக்கு இதயத்தை இயக்கிவிட்டவளை தெரியவில்லையா? அந்த தெய்வத்துக்கு அன்பு காட்டுவது உங்கள் கடமை இல்லையா? அப்படி உங்களை படைத்தவள் பிரிவதில் பதட்டம் இல்லையா? வீட்டை விட்டு துரத்தி விடுவானோ என்ற அம்மாவின் இன்றைய பயத்தை போக்குங்கள். என்னை துரத்தி விடுவாளோ என்று அன்று உங்களுக்கு அந்த பயத்தை அவள் கொடுக்கவில்லை. அம்மாவிடமே வாடகை கேட்கும் பிள்ளையாக இருந்து விடாதீர்கள். அந்த தாயின் வயிற்றில் 10 மாசம் இருக்கும்போது உங்களிடம் அவள் வாடகை கேட்கவில்லை. இந்த உலகில் விதி விலக்கில்லாமல் அனைவருக்கும் இறப்பு நிச்சயம். வயிற்றில் அடைக்கலம் கொடுத்தவள் மறைந்து விட்டால் இன்னொரு முறை கிடைக்க மாட்டாள். இறந்தது உலகின் அமைதி என்று புரிந்து கொள்ளுங்கள். அம்மா மறைந்த பின் குற்ற உணர்ச்சியோடு வாழ்வதை விட குணமுள்ளவனாக வாழ்வது நல்லது. நைத்ருவன்.